காலப்பட்டு மத்திய சிறையில் சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் நடத்திய சோதனையில் குட்கா, கஞ்சா, மொபைல் போன் பறிமுதல் செய்யப்பட்டது. puducherry காவல்துறையில் இயங்கி வரும் STF மூலம் சிறைக்குள்ளே தடை செய்யப்பட்ட பொருட்கள் வீசப்பட்டதாக சிறை கண்காணிப்பாளருக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் போலீசார் சிறை முழுவதும் சோதனையில் ஈடுபட்டனர். சிறையின் சமையல் கூட பகுதியில் ஹேண்ட்ஸ் 50 பாக்கெட், 30 பீடிக்கட்டு, கஞ்சா லைட்டர், மொபைல் போன் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. விசாரணையில் சில நாட்களுக்கு முன்பு சிறையிலிருந்து ஜாமீனில் சென்ற ரிஷிகுமார், ஆனந்த் ஆகியோர் நள்ளிரவில் முதலாவதாக உள்ள சிறை காம்பவுண்ட் ஏறி குதித்து உள்ளே சென்று இரண்டாவது காம்பவுண்ட் உள்ளே வீசியுள்ளனர். சிறையில் உள்ள தாடி ஐயனார், சத்யா ஆகியோருக்கு போதைப் பொருள் வீசியதும் தெரிய வந்தது. போதைப் பொருட்கள் சமையல் கூட பகுதியில் வேலை செய்யும் சிறைவாசிகள் மூலமாக விநியோகம் செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. puducherry அருகே குடோனில் பதுக்கி வைத்திருந்த ரூபாய் 1.30 லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் இருவரை கைது செய்தனர். திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் தலைமையிலான போலீசார் நேற்று முன்தினம் ரோந்து சென்றனர். திருவண்டார்கோவில் அரசு பள்ளியின் அருகே நின்றிருந்த இருவரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்தனர். அவர்களிடம் சாக்கு மூட்டைகளில் குட்கா பொருட்கள் இருந்ததும் அவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்த முகமது சஜித் வயது 35, அப்சர்கான் வயது 25 என்பதும் இருவரும் மொத்த வியாபாரியான சஜித்கான் வயது 35 என்பவரிடம் விற்பனையாளராக வேலை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து மூவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் திருவண்டார்கோவில் அருகே உள்ள குடோனில் பதுக்கி வைத்திருந்த 191 கிலோ 670 கிராம் எடையுள்ள குட்கா பொருட்களை பறிமுதல் செய்தனர். அதன் மதிப்பு 1.30 லட்சம் ரூபாய் ஆகும். அவர்கள் விற்பனைக்கு பயன்படுத்தி 2 ஸ்கூட்டர், 3 மொபைல் போன்கள், 4320 பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மூவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். puducherry மொரட்டாண்டியில் உள்ள சங்கமித்ரா கன்வென்ஷன் சென்டரில் நேற்று எழுந்தருளிய திருப்பதி வெங்கடேஸ்வரா சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதராய் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி நேற்று puducherry அடுத்த மொரட்டாண்டி சங்கமித்ரா கன்வென்ஷன் சென்டரில் எழுந்தருளினார். அவருக்கு puducherry வேதபாரதி சார்பில் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்து மண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டது. தொடர்ந்து திருவேதராதனம், தோமாலை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பள்ளி மாணவர்களின் விஷ்ணு சகஸ்கரநாமம் பாராயணம், அர்ச்சனை, கடையநல்லூர் ராஜகோபால்தாஸ் பாகவதர் குழுவினரின் நாம சங்கீர்த்தனம் மற்றும் ஏகான் சேவை நடத்தும் அவருக்கு puducherry வேதபாரதி சார்பில் பூரண கும்ப மரியாதையோடு வரவேற்பு அளித்து மண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டது. தொடர்ந்து திருவாதாரண தோமாலை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பள்ளி மாணவர்களின் விஷ்ணு சகஸ்கரநாம பாராயணம், அர்ச்சனை, கடையநல்லூர் ராஜகோபால்தாசர் பாகவதர் குழுவினரின் நாம சங்கீர்த்தனம் மற்றும் ஏகநாத் சேவை நடைபெற்றது. பின் முதல் கால பூஜை, வேத திவ்ய பிரபந்த ஆகம சாட்சி முறை, தீபாராதனை, சிறப்பு புஷ்பயாகம், இரண்டாம் கால பூஜை, மகா மங்கள ஹாரதி, மகா ஆசீர்வாதம் நடைபெற்றது. பூஜைகள் அனைத்தும் திருமலை திருப்பதி தேவஸ்தான சிறப்பு அதிகாரி ஆனந்த தீர்த்தாச்சாரிய பகடல் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை வேதபாரதி தமிழ்நாடு செயலாளர் வெங்கட்ராமன், puducherry தலைவர் பட்டாபிராமன், பஜனோத்சவ கமிட்டி தலைவர் சிவசங்கர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். காரைக்கால் அருகே குருடாயில் டிப்பர் லாரி மூலமாக எடுத்து சென்றபோது சாலையில் சிந்தியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நாகை மாவட்டத்தில் அமைந்துள்ள CPCL Chennai petroleum corporation limited நிறுவனத்தில் பெட்ரோல் சுத்திகரிப்பு செய்யும் பணி நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அந்த நிறுவனத்தின் செயல்பாடு நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து பெட்ரோல் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட குருடாயில்களை அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று குருடாயில் டிப்பர் லாரி மூலமாக எடுத்துக்கொண்டு சாலை மார்க்கமாக சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த போது காரைக்கால் அருகே அம்மாள் சத்திரம் பகுதியில் திடீரென்று டிப்பர் லாரியிலிருந்து குருடாயில் அதிகளவு சிந்தியது. இதனையடுத்து சாலையில் சென்றவர்கள் வழுக்கி கீழே விழுந்ததால் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் போக்குவரத்து மாற்றம் உடனடியாக செய்தனர். இதனால் நாகை காரைக்கால் இடையிலான தேசிய நெடுஞ்சாலைகள் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சாலையில் கொட்டிய குருடாயிலை சம்பவ இடத்திற்கு வந்து 3 தீயணைப்பு வாகனங்கள் மூலமாக 3 மணி நேரம் போராடி அப்புறப்படுத்தினார்கள். puducherry மாநில அம்மா அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமை தொடங்கி வைத்து தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பணி ஆணைகளை வழங்கினார். puducherry மாநில அதிமுக மற்றும் அம்மா அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருந்த மெகா வேலைவாய்ப்பு முகாம் இன்று இமாக்குலேட் அரசு உதவி பெறும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றன. puducherry மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு முகாமை தொடங்கி வைத்து தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி ஆணை வழங்கினார். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 2000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள் பங்கேற்றனர். வேலைவாய்ப்பு முகாமை அம்மா அறக்கட்டளை நிறுவனரும் மாநில மருத்துவரணி தலைவருமான டாக்டர் பிரபாகரன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை செயலாளர் பாஸ்கர், மாநில இணை செயலாளர் கணேசன், மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு 1000 மாணவர்கள் ஒன்று கூடி ஒரே வண்ணத்தில் வரையப்பட்ட கோடுகளை பயன்படுத்தி அப்துல் கலாமின் உருவப்படத்தை வரைந்து உலக சாதனை படைத்தனர். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு puducherry மூலகுளம் தனியார் பள்ளியில் 1000 மாணவர்கள் ஒன்று கூடி முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் நினைவாக ஒரே வண்ணத்தில் வரையப்பட்ட கோடுகளை பயன்படுத்தி வரைகோட்டு படம் வடிவில் அவரின் உருவத்தை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் அருட்தந்தை பாஸ்கர்ராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் காலை 9 மணிக்கு தொடங்கி 12:30 மணி வரை நடைபெற்ற இந்த நிகழ்வில் 1000 மாணவர்கள் வெற்றிகரமாக அப்துல் கலாமின் உருவத்தை உருவாக்கி உலக சாதனை மற்றும் சர்வதேச சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். சாதனை நிகழ்வில் puducherry சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சாதனையாளர் புத்தகத்தின் நிறுவன பயிற்சியாளர் பார்கவி முத்துகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவின் தொடக்கமாக டாக்டர் அப்துல் கலாம் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. 7ஆம் வகுப்பு மாணவன் ஐசாய் பிரணாப் ஜூலை 2019 2025 வரை 75 உலக சாதனைகளை நிகழ்த்தி சாதனை படைத்துள்ளார். மேலும் கடந்த 2 தினங்களில் மட்டும் 15 உலக சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். அவருக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. காரைக்காலில் பிரசித்தி பெற்ற புனித சந்தனமாதா ஆலயத்தின் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு மின் அலங்கார தேர்பவனியை பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் துவக்கி வைத்தார். இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பிள்ளை திருவாசலில் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற புனித சந்தனமாதா ஆலயத்தின் ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித சந்தனமாதா புனித கொடியேற்றம் கடந்த 24ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று புனித சந்தனமாதா மின் அலங்கார திருத்தேர் பவனி நடைபெற்றது. தேர்பவனியை புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட ஆயர் மேதகு பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் பங்கு தந்தை பால்ராஜ்குமார் துவக்கி வைத்தார். இதில் மின்விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அன்னை புனித சந்தனமாதா முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தார். அந்த சமயம் puducherry அமைச்சர் திருமுருகன், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சந்திரமோகன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் மற்றும் திரளான கிறிஸ்தவர்கள் தேர்பவனியில் கலந்து கொண்டனர்.
மக்கள் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாளை ஒட்டி நெல்லித்தோப்பு சிக்னல் அருகில் சுப்பையா சிலை எதிரில் கிழக்கு மாவட்ட இளைஞரணி மாநில செயலாளர் சவுந்தர் அவர்களின் ஏற்பாட்டில் 76 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் இளைஞரணி மாநில தலைவர் KSP Ramesh கலந்து கொண்டு மறைமலை அடிகள் சாலையில் மரக்கன்றுகளை நாட்டினார். நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதியின் பொறுப்பாளர் சிவகாந்தன், தலைவர் பாஸ்கர், பொதுச் செயலாளர் சந்துரு, மகளிரணி தலைவி வள்ளி, தொண்டரணி தலைவர் மணி, இளைஞரணி தலைவர் கார்த்திக், இளைஞரணி மாவட்ட செயலாளர் விஷால், உருளையன்பேட்டை தொகுதியின் ஓம் சக்தி ரமேஷ், காமராஜர் நகர், முதலியார்பேட்டை ஆகிய தொகுதிகளிலிருந்தும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நெல்லித்தோப்பு தொகுதி மாநாடு நெல்லித்தோப்பு லெனின் வீதி கீர்த்தி மஹாலில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு தோழர்கள் P. Indumathi, Arulkumar, MS Radhakrishnan ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் ஆமு சலீம் அவர்கள் மாநாட்டை கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றி மாநாட்டை துவக்கி வைத்தார். மாநில துணை செயலாளர் தோழர் சேது செல்வம், மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவர் GK Govindaswamy ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி சிறப்புரையாற்றினர். மாநாட்டு அறிக்கையை தொகுதியின் செயலாளர் சதீஷ் பெருமாள் சமர்ப்பித்தார். இந்த மாநாட்டில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். செயலராக தோழர் ஆர். சதீஷ் பெருமாள், துணை செயலராக தோழர் எஸ். சிவா, பொருளாளராக ஜெயகுரு, தொகுதியின் கமிட்டி உறுப்பினர்களாக தோழர்கள் GK Govindaswamy, N. மோகன், V. Harikrishnan, MS Radhakrishnan, P. Saravanan, V. Rajini Murugan, P. Indumathi, J. Jerome ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மாநில மாநாடு பிரதிநிதிகளாக தோழர் MS Radhakrishnan, Siva, Jayaguru, மோகன், ஹரிகிருஷ்ணன், ரஜினி முருகன், இந்துமதி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மாநாட்டில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நெல்லித்தோப்பு மீன் மார்க்கெட் கட்டிடம் இடிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகியும் இதுநாள் வரை கட்டிடம் கட்டி கொடுக்காமல் கிடப்பில் போட்டுள்ளனர். இதனை உடனடியாக கட்டி முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் உப்பு கலந்த குடிநீர் வருவதை தடுத்து சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெல்லித்தோப்பு வ. சுப்பையா சதுக்கத்திலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை உள்ள சாலைகளை விரைவுபடுத்தி போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெல்லித்தோப்பு மணிமேகலை அரசு பெண்கள் பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளில் அசுத்தம் செய்வதை தடுத்து வாகனங்கள் நிறுத்துவதை தடை செய்து பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மையாக வைத்திருக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அரியாங்குப்பத்தில் மீனவ மக்களுக்கு நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி வழங்கினார்.
puducherry அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு முருங்கப்பாக்கம் மீனவர் சங்கம் மற்றும் அரியாங்குப்பம் பச்சைவாழியம்மன் உள்நாட்டு மீனவர் கிராம பஞ்சாயத்தாளர்கள் இணைந்து வலை பின்னுதல், கோலப் போட்டி, லெமன் ஸ்பூன், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட போட்டிகளை நடத்தினர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 3000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 2000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 1000 என 24 பேருக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அரியாங்குப்பத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் வழங்கினார். மேலும் இந்த பரிசு தொகையை உயர்த்தி அடுத்த முறை முதல் பரிசாக ரூபாய் 10,000 வழங்க நிதி ஒதுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் அதிகாரிகளிடம் வலியுறுத்தினர். நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள் மற்றும் இரு மீனவ கிராம பஞ்சாயத்தாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். puducherry நேரு வீதி வியாபாரிகள் சங்கத்தில் பொதுக்குழு கூட்டத்தில் பழைய சிறைச்சாலை வளாகத்தை மல்டி லெவல் கார் பார்க்கிங் மற்றும் பைக் பார்க்கிங் வளாகமாக மாற்ற வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. puducherry நேரு வீதி வியாபாரிகள் சங்கத்தின் 6வது வருட பொதுக்குழு கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவரும் முத்து சில்க் ஹவுஸ் உரிமையாளருமான நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சங்க துணைத் தலைவர்கள் ராம் சில்க்ஸ் உரிமையாளர் நடராஜன், சண்முகா ரெடிமேட்ஸ் குகன், ராஜேந்திராஸ் மென்ஸ்டோர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் பொருளாளர் முத்து கோல்டோஸ் உரிமையாளர் பழனி அடைக்கலம் ஆண்டு கணக்கு அறிக்கையை வெளியிட்டார். செயலர் அப்பு மென்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் உரிமையாளர் வெங்கடேஷ் வரவேற்புரை வழங்கினார். இணை செயலாளர்கள் ஜாக்கி ஷோரூம் உரிமையாளர் Ilango, Sri Rajesh textiles and garments உரிமையாளர் செல்வ கணபதி, ஷப்னம் உரிமையாளர் முகமது ஆஷிக் பொதுக்குழு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்வில் நேரு வீதியை சார்ந்த பெரும் திரளான வியாபாரிகள் பங்கெடுத்து தங்களது வியாபாரங்களை உயர்த்தும் நோக்கத்திலும் நேரு வீதி வியாபாரிகளின் வளர்ச்சி சார்ந்தும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். கூட்டத்தில் நேரு வீதி வியாபாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வரும் வணிக திருவிழாவில் இவ்வாண்டு விடப்பட்ட நேரு வீதி வியாபாரிகளும் பங்கு பெறும் விதமாக நடத்துவது, நேரு வீதி இரண்டு பக்கமும் வாகன நிறுத்தத்தை அரசிடம் கேட்டு பெறுவது, அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவது, பழைய சிறைச்சாலை பகுதியை மல்டி லெவல் கார் மற்றும் இரண்டு சக்கர வாகன பார்க்கிங் வளாகமாக மாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வில்லியனூர் புனித லூர்தன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு உதவி பெறும் புனித லூர்தன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புனித லூர்தன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 2000 ஆண்டு 10ஆம் வகுப்பில் பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
முன்னாள் மாணவர் ரங்கநாதன் மற்றும் டேவிட் ஆகியோர் வரவேற்றனர். இதில் தலைமை ஆசிரியர் ஆல்வில் அன்பரசு தலைமை தாங்கினார். அதிபர் தந்தை ஆல்பர்ட் அடிகளார், அருட்தந்தை இரட்சகர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி தங்களது வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர்கள், ஆசிரியைகள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்து மாணவர்களுடைய சிறப்புரையாற்றி அவர்களின் வாழ்க்கையின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளியில் 2000 ஆண்டில் 10ஆம் வகுப்பு கல்வி பயின்ற முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது பள்ளி பருவ நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு தாங்கள் கல்வி பயிற்றுவித்த விதங்கள் குறித்து நினைவு கூர்ந்து பகிர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் மாணவர்கள் டேவிட், சதீஷ், விமல்ராஜ், கிருஷ்ணராஜ், தண்டபாணி, விஜயகுமார், ராமச்சந்திரன், சுதாகர், சுரேஷ், இறைவாசன், விஜயபாபு, சிபி சக்கரவர்த்தி, சரவணன், அலெக்சாண்டர், வெங்கடேஷ் உட்பட முன்னாள் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கவிஞரேறு வாணிதாசனார் பிறந்தநாள் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. puducherry வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் செவாலியே கவிஞரேறு வாணிதாசனார் பிறந்தநாள் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் செயலாளர் சீனு மோகன்தாஸ் வரவேற்புரை ஆற்றினார். பொருளாளர் அருள் செல்வம், துணை செயலாளர் தினகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து வீரமும் மானமும் உயிரென கொள்ளும் என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. துணைத் தலைவர் ஆதிகேசவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கவியரங்கத்தில் ஆட்சிக்குழு உறுப்பினர் உசேன், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, சிறுகதை சித்தர் சங்கர், எழுச்சி கவி சச்சிதானந்தம் உள்ளிட்ட பாவலர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கலைமாமணி சீனு வேணுகோபால் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து புதுவை தமிழ்ச்சங்கம் சார்பில் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்க தலைவர் மோகன், தனசுந்தராம்பாள் தொண்டு அமைப்பின் நிறுவனர் பனை ஆனந்தன், வாணிதாசனார் கலை இலக்கிய பேரவையின் பொன் முருகன், பிரான்ஸ் தமிழ் கலாச்சார சங்க நிறுவன தலைவர் முனைவர் இலங்கை வேந்தன் பாண்டுரங்கன், பிரான்ஸ் ஜெர்சி தமிழ்ச்சங்க ராஜேந்திரன், ரிச்சர்ட் உள்ளிட்ட அயலக தமிழ் அறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பூங்குழலி பெருமாள் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் கலைமாமணி ராஜா நன்றி உரையாற்றினார். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கெங்கைவாரக நந்தீஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தேரோட்டத்தில் சபாநாயகர் செல்வம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரோட்டத்தை வடம் பிடித்து இழுத்து அம்மனை வழிபட்டனர்.
Puducherry அடுத்த திருக்காஞ்சி பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கெங்கை வாரக நந்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். தேரோட்டத்தில் சுற்றுவட்டார கிராமங்களை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து அம்மனை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து 29ஆம் தேதி மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறவுள்ளது. இதில் உபயதாரர்கள் மோகன் கவுண்டர், நடராஜன் கவுண்டர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். மங்களம் தொகுதி அரியூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தாமரை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தின் 12ஆம் நாள் மண்டல அபிஷேகம் திமுக பிரமுகர் MS Murali ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. Puducherry மங்களம் தொகுதிக்குட்பட்ட அரியூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தாமரை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் 12ஆம் நாள் மண்டல அபிஷேகம் மங்களம் தொகுதி திமுக பிரமுகர் MS Murali ஏற்பாட்டில் பிரமாண்டமாக நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மனுக்கு பால் மற்றும் பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ததைத் தொடர்ந்து அம்மனை பூக்களால் அலங்கரித்து சிறப்பு வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் 12ஆம் நாள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சியில் puducherry திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் துணைவியார் சுதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் மங்களம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் சாரங்கம் தக்ஷாமூர்த்தி, முருகதாஸ், மணிகண்டன், தொழிலதிபர் பாலமுருகன், சீதாராமன், தேவகுமார், நந்தா, கணுவாப்பேட்டை மூர்த்தி, ஜெகநாதன், சதீஷ், கமல்ராஜ், ஆலயத்தின் நிர்வாகிகள் அன்பு, இளங்கோ மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சிறப்பித்தனர். இறுதியில் மண்டல அபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.